நம்ம ஆட்டுப்பண்ணை நண்பர்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கிறோம்? நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் சனிக்கிழமை சேவல் சந்தையில் தான் இருக்கோம். நம்ம யூடியூப் சேனல் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. அப்போ தான் நம்ம வீடியோ பார்த்து கொஞ்சம் என்கரேஜாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா வர வர வியூஸ் குறைஞ்சிக்கிட்டே வருது. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. வாங்க இந்த வாரம் வீடியோக்குள்ளே போய் என்னென்ன சேவல் வந்திருக்கு, என்னென்ன ரகம், என்னென்ன விலைங்கிறத முழுசாக பார்க்கலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வார வாரம் சனிக்கிழமை இடம்பெறுதுங்க. இந்த மயில் சேவலும் பார்த்திங்கன்னா விற்பனைக்கு கொண்டு வந்துருக்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தாங்க. சேவலோட விலை பார்த்திங்கன்னா 4000 சொல்லியிருக்காங்க. எது முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. விலை இன்னும் குறைச்சி கூட கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. சேவல் நம்ம பிடிக்கிறங்கிற பட்சத்தில் நம்ம சேவல்காரர்கிட்ட பேசி நம்ம எடுத்துக்கலாங்க. இந்த காகங்க, இந்த காகமும் பார்த்திங்கன்னா விற்பனைக்கு தான் இருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவலோட விலை பார்த்திங்கன்னா 3500 ரூவா சொல்லியிருக்காரு. நம்மளுக்கு சேவல் பிடிக்கிறங்கிற பட்சத்தில் நம்ம சேவல் பார்த்துட்டு நம்ம பேசி எடுத்துக்கலாங்க. இது மாதிரி நல்ல தரமான சேவல் வேணும் அப்படிங்கிற நண்பர்கள் நம்ம சந்தைக்கு வந்தோம்னா எடுத்துக்கலாங்க. நம்ம சந்தை பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வார வள்ளுவர் சேவலும் பார்த்திங்கன்னா விற்பனைக்கு தான் கொண்டு வந்துருக்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. இந்த சேவலோட விலை பார்த்திங்கன்னா 5500 ரூவா சொல்லியிருக்காங்க. நம்ம சேவல் பிடிக்கிறங்கிற பட்சத்தில் நம்ம சேவல்காரர்கிட்ட பேசி எடுத்துக்கலாங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பறவைங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. பறவை பார்த்துட்டு கூட எடுத்துக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. நல்லா விளையாட்டுக்கு பயன்படுத்துகிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. இந்த சேவலும் பார்த்திங்கன்னா விற்பனைக்கு தான் கொண்டு வந்திருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவலோட விலை பார்த்திங்கன்னா 4500 ரூவா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. 4500 ரூவானா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பேசி எடுத்துக்கலாங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பறவைங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. விளையாட்டுக்கும் பயன்படுத்திக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. இந்த சேவலை பிடிக்கிறங்கிற பட்சத்தில் நம்ம சேவல்காரோட பேசி நம்ம எடுத்துக்கலாங்க. இந்த சேவல் பார்த்திங்கன்னா காகுங்க. இதே விற்பனை தான் கொண்டு வந்திருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவலோட விலை பார்த்திங்கன்னா 4500 ரூவா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார் சேவல்காரரு. நம்ம சேவல் பிடிக்கிறங்கிற பட்சத்தில் பார்த்துட்டு எடுத்துக்கலாங்க. சேவல் பறவை எப்படி இருக்குதுங்கிற பார்த்துட்டு, கோழி எல்லாம் லட்சணமாக இருக்குதா, காலில் எது ஆணி எது இருக்காங்கிறத பார்த்துட்டு நம்ம சேவல் பேசி எடுத்துக்கலாங்க. இந்த சேவல் பார்த்திங்கன்னா கீரிங்க. இந்த சேவலோட விலையும் பார்த்திங்கன்னா 3500 ரூவா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். நம்ம சேவல் பிடிக்கணுங்கிற பட்சத்தில் நம்ம சேவல்காரோட பேசி எடுத்துக்கலாங்க. கோழி வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருவடை கோழிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். வந்து பார்த்திங்கன்னா நல்லா கட்டுக்கும் பயன்படுத்தலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க சேவல். இது மாதிரி விடையும் வேணுங்கிற நண்பர்கள் வந்தோம்னா நம்ம எடுத்துக்கலாங்க. இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பொட்டைக்கோழி நம்ம சந்தைக்கு நிறையா வருது. இது மாதிரி வேணுங்கிற நண்பர்கள் நம்ம சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து ஒரு அவையம் வச்சுருக்குது. இது அடுத்த அவையத்துக்கு இப்போ முட்டை ஸ்டேஜில் இருக்குது. விற்பனைக்காக கொண்டு வந்துருக்குறங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இது மாதிரி விடை வேணும்னாலும் வந்து எடுத்துக்கலாங்க. டைப்லாக்கும் பார்த்திங்கன்னா விற்பனைக்கு தான் கொண்டு வந்துருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவலோட விலை பார்த்திங்கன்னா 4500 ரூவா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார் சேவல்காரரு.
ஏதோ பார்ட்டி இருந்தால் கூட சொல்லுங்கள், கொடுத்துலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. கோழி வந்து நல்லா பறவைங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. நல்லா கோழி எந்திரிச்சு பறக்குங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. நம்ம பறவை பார்த்துட்டு கூட நம்ம பேசி எடுத்துக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா சொல்லிங்க. இந்த சேவலும் பார்த்திங்கன்னா விற்பனைக்கு தான் கொண்டு வந்துருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சேவலோட விலை பார்த்திங்கன்னா 4500 வருங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தார். நம்ம சேவல் பிடிக்கிறங்கிற பட்சத்தில் நம்ம பார்த்து பேசி எடுத்துக்கலாங்க. ஏதோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பறவைங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். நம்ம பறவை பார்த்துட்டு அப்புறம் கூட நம்ம சேவல் பேசி எடுத்துக்கலாங்க. இது மாதிரி சேவல் வேணுங்க. இது பார்த்திங்கன்னா 6 மாதம் பட்டாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. சேவலோட விலை பார்த்திங்கன்னா 3000 ரூவா சொல்லியிருக்காரு. நம்ம பேசி நம்ம எடுத்துக்கலாங்க. கோழி வந்து பார்த்திங்கன்னா நல்ல தரமான சேவலுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். இதில் 6 குஞ்சு இருந்துச்சு, நான் 5 விற்றுட்டு இது ஒன்று தான் இருக்கிறங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. நம்ம கால் எப்படிங்கிறத ஊக்கம்லாம் பார்த்துட்டு கூட நம்ம பேசி எடுத்துக்கலாம். இந்த மயில் சேவலும் பார்த்திங்கன்னா விற்பனைக்கு இருக்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. சேவலோட விலை பார்த்திங்கன்னா 3500 ரூவா சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த சேவல் பேசி கூட நம்ம எடுத்துக்கலாங்க. பறவை எப்படிங்கிறங்க பார்த்துட்டு, ரெக்கையில் எப்படிங்கிறது, வால்கட்டு எப்படி இருக்குது, காலில் எப்படி ஆணி இருக்குது என்னங்கிறத பார்த்துட்டு நம்ம சேவல் பிடிக்கிறங்கிற பட்சத்தில் நம்ம பேசி சேவலை எடுத்துக்கலாங்க. இந்த சேவலோட விலை பார்த்திங்கன்னா 4000 சொல்லியிருக்காரு சேவல்காரரு. நம்ம சேவல் பிடிக்கிறங்கிற பட்சத்தில் நம்ம சேவல் பார்த்து பேசி எடுத்துக்கலாங்க. சேவல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பறவைங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தார். நம்ம சேவல் பிடிக்கிறங்கிற பட்சத்தில் நம்ம சேவல்காரர்கிட்ட பேசி எடுத்துக்கலாங்க. எது விலையும் பார்த்திங்கன்னா அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. இந்த சேவலும் பார்த்திங்கன்னா விற்பனைக்கு தான் வந்திருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவலோட விலை பார்த்திங்கன்னா 5000 ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். எதை விலை முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம், சேவல் பிடிக்கிறங்கிற பட்சத்தில் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. சேவலை வந்து பார்த்திங்கன்னா நல்லா பறவை நல்லா எந்திரிச்சு பறக்குங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். நம்ம சேவலை பார்த்துட்டு பறவை எப்படின்னு பார்த்து கூட எடுத்துக்கலாம் மாதிரி தான் சொல்லி இந்த பார்த்திங்கன்னா இந்த சேவலை விற்பனைக்கு தான் கொண்டு வந்திருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவலோட விலை பார்த்திங்கன்னா 4500 ரூவா சொல்லியிருக்காங்க. 4500 ரூவா நம்ம அந்த ரேட்டுக்கு எடுக்க முடியாதுங்க. எது நம்மளுக்கு என்ன ரேட்டு கட்டுப்படியாதுங்கிற ரேட்டுக்கு நம்ம பார்த்துட்டு நம்ம சேவல்காரர்கிட்ட பேசி எடுத்துக்கலாங்க. எது விலையும் பார்த்திங்கன்னா முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தார் விலை. நம்ம பார்த்துட்டு பேசி கூட எடுத்துக்கலாம். இந்த டைப்லாக்கும் பார்த்திங்கன்னா விற்பனைக்கு தான் கொண்டு வந்திருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி சேவல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க, இருந்தால் சொல்லுங்கள், இது மாதிரி வருதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம சந்தைகளில் பார்த்திங்கன்னா எப்படியுமே பார்த்திங்கன்னா வாரம் 4 சேவல் 5 சேவல் நம்ம சேவலை பிடிக்கிறங்கிற பட்சத்தில் கூட நம்ம பேசி எடுத்துக்கலாங்க. இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பொட்டைக்கு போகிறதுக்கு நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க, வந்தால் நம்ம எடுத்துக்கலாங்க. இந்த டைப்லாக்கும் பார்த்திங்கன்னா விற்பனைக்கு தான் கொண்டு வந்துருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவலோட விலை பார்த்திங்கன்னா 4500 வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். நம்ம சேவல் பிடிக்கிறங்கிற பட்சத்தில் நம்ம சேவல்காரோட பேசி எடுத்துக்கலாங்க. எது விலையும் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல பறவையான சேவலுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு.
இந்த சேவலும் பார்த்திங்கன்னா விற்பனைக்கு தான் கொண்டு வந்திருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவலோட விலை பார்த்தீங்கன்னா 4000 வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார் சேவலோட விலை. நம்ம சேவலை பிடிக்கிறங்கிற பட்சத்தில் நம்ம சேவல்காரர்கிட்ட பேசி எடுத்துக்கலாங்க. எது சேவல்காரர் எது முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொன்னார். இது மாதிரி நம்ம சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா சேவல் வருது, வந்தால் நம்ம பார்த்து எடுத்துக்கலாங்க. இந்த சேவலும் பார்த்திங்கன்னா விற்பனைக்கு இருக்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. சேவலோட விலை பார்த்திங்கன்னா 4500 ரூவா சொல்லியிருக்காங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரச்சனம், நல்லா பறவைங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். நம்ம சேவலை இது மாதிரி இப்போ வேணுங்கிற நண்பர்கள் நம்ம வந்தோம்னா பார்த்து எடுத்துக்கலாங்க. நம்ம சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா பெருவடை சேவலாம் வருது, வந்து பார்த்தா எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த சேவலை வந்து விற்பனை தான் கொண்டு வந்திருக்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தார். சேவலோட விலை பார்த்திங்கன்னா 4000 சொல்லியிருக்காங்க. 4000னா நம்மளுக்கு என்ன ரேட்டு பிடிக்குதுங்கிற பார்த்துட்டு நம்ம சேவல் பேசி எடுத்துக்கலாங்க. எது விலையும் பார்த்திங்கன்னா முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தார். சேவலோட நிறத்தை பார்த்துட்டு நம்ம பிடிக்கிறங்கிற பட்சத்தில் பேசி எடுத்து. இந்த மயிலும் பார்த்திங்கன்னா விற்பனை தான் கொண்டு வந்திருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சேவலோட விலை பார்த்திங்கன்னா 4500 ரூவா சொல்லியிருக்காங்க. 4500 ரூவா நம்ம அந்த ரேட்டுக்கே கொடுக்க முடியாது. நம்மளுக்கு என்ன ரேட்டு கட்டுப்படியாங்கிறத பார்த்துட்டு நம்ம சேவலை கூட பேசி நம்ம எடுத்துக்கலாங்க. நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா நிறையா சேவல் வருதுங்க. நல்லா பெருவிடை சேவலாகவே, நல்லா விளையாட்டுக்கு பயன்படுத்துகிற சேவலாகவே நிறையா சேவல் வருது. நம்ம சந்தை வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா நடக்குதுங்க. வார வாரம் நடக்குது சனிக்கிழமை. நல்லா பெருவிடை சேவல், நல்லா பறவையான சேவல் வேணுங்கிற நண்பர்கள் நம்ம சந்தைக்கு வந்தோம்னா நம்ம தரமான சேவலாம் நிறையா இருக்குது, எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்லா விலைக்கு சேவல் விற்கணும் அப்படின்னா கூட நம்ம வந்தோம்னா கூட நம்ம சேவல் நல்லா ரேட்டுக்கு விற்றுடலாங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா பறவை நல்லா இருக்கணுங்க, கோழி லட்சணமாக இருக்கணுங்க, வால்கட்டு ரெக்கை எல்லாம் வந்து நல்லா இருக்கணுங்க. எங்கள் காலில் வந்து ஆணி எதுவும் இல்லாமல் இருக்கணுங்க. ஆணிக்கால் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அது மாதிரி எதுவும் இல்லாமல் இருக்கணுங்க. கோழி வந்து பார்த்திங்கன்னா முகர் லட்சணம் நல்லா இருந்துச்சுன்னா அந்த கோழிக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரேட்டு கொடுத்து எடுத்துக்கிறாங்க. பறவை வந்து கூட நார்மலாக இருந்தால் கூட கோழி வந்து பார்த்திங்கன்னா நல்லா லட்சணமாக இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு ரேட்டு எடுத்து கொடுத்தாங்க. ஏன்னா நல்லா கோழி பறவை இருந்து நல்லா பறவை இருந்து கோழி வந்து பார்த்திங்கன்னா நல்லா லட்சணமான கோழியாக இருந்துச்சுன்னா கோழி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்ல ரேட்டுக்கு எடுத்துக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா 10,000 15,000 விலைக்கு எடுத்துக்கிறாங்க. சில நம்பர் கேட்குறாங்க, இது மாதிரினா இந்த விலைக்கெல்லாம் போதுங்களா, இந்த கோழியெல்லாம் ரொம்ப ரொம்ப ரேட்டுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம வந்து சேவலை பார்த்துட்டு தான் நம்ம சொல்கிறோம். சேவலோட பறவையை நம்ம வந்து வீடியோ போடுறதில்ல. அதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தா தெரியுங்க நேரில் வந்து போனால். அதனால் வந்து பார்த்திங்கன்னா பறவைக்கு தகுந்த மாதிரி தான் காசுங்கிற மாதிரி சொல்கிறாங்க வியாபாரிங்களாம். நம்ம சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளி மாநிலத்துலேருந்து வியாபாரிங்க நிறையா வராங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்தை வந்து பார்த்திங்கன்னா நல்லா நடக்குதுங்க. நம்ம கட்டு சேவலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தை ரொம்ப ஃபேமஸான சந்தை. வெளியில் ஆந்திரா, கர்நாடகா, இது மாதிரி தெலுங்கானா, இது மாதிரி இருந்து நிறையா வியாபாரிங்க வராங்க. ஒவ்வொருத்தர் வந்து பார்த்திங்கன்னா 5 சேவல், 10 சேவல், 20, 30 சேவல் கூட எடுத்துகிட்டு போகிறாங்க.
சேவலோட வந்து பார்த்திங்கன்னா நல்லா தரத்தை பொறுத்து தாங்க எடுத்துக்கிறாங்க. கோழி வந்து பார்த்திங்கன்னா நல்லா பறவை இருக்கணுங்க. நல்லா அது மாதிரி நல்லா லட்சமான கோழி தான் வந்து விலை கொடுத்து எடுத்துக்கிறாங்க. மற்றபடியான கோழிலாம் வந்து பார்த்திங்கன்னா நார்மலான ரேட்டு தான் போகுதுங்க. 2000, 2500, 3000, 3500 இது மாதிரி போகுதுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக விலைங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறது அதிகமான விலை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கோழி லட்சணம் பறவை பொறுத்து தான் ரேட் அதிகமாக போகுது. அதனால் நம்ம சேவல் வந்து விற்கணும் வாங்கணும் அப்படின்னா கூட நம்ம சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. நல்லா பறவையான சேவல் வந்து கோழிக்கு போடணும், இல்லை வந்து பார்த்தோம்னா வளர்ப்புக்கு வந்து நல்லா வேணும் அப்படிங்கிற நண்பர்கள் நம்ம வந்தோம்னா எடுத்துக்கலாங்க. குஞ்சு இறக்கிறதுக்காக போடுறோம் அப்படின்னு நினைக்கிற நண்பர்கள் நம்ம சந்தைக்கு வந்து பார்த்தோம்னா நம்ம கோழி வந்து பார்த்து எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு என்ன இதில் வேணும், கலரில் வேணுமா, இல்லை வெயிட்டில் நல்லா சேவல் வேணுமா, டை பிளாக்கு, கொக்கு வெள்ளை, மயில், பூதி, ஆந்தை, கிளி மூக்கு, இது மாதிரி என்ன சேவல் வேணும், என்ன ரகம் வேணும் அப்படின்னா கூட நினைக்கிற நண்பர்கள் நம்ம சந்தைக்கு வந்தோம்னா எடுத்துக்கலாங்க. நம்ம சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா விடிகாலத்தில் ஒரு 3-4 மணிக்கு வந்துட்டிங்கன்னா கோழி வந்து நிறையா வருங்க, நிறையா இருக்கும். அப்பயும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கோழிலாம் விற்றுருதுங்க. ஒரு 3-4 மணிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல தரமான சேவல், நல்ல பெரிய சேவலாக விற்றுருது. வந்தோம்னா நம்ம பார்த்து நம்ம சேவல் பிடிச்சி.